ஏய்,
இந்தா, பையா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாப்பாவுடைய காது குத்துக்கு முந்தின நாள் நைட்டு. அன்னைக்கு வந்து ஊரில் திருவிழாவும் நடந்துகிட்ருக்கு இல்லையா, அதுக்காக விளக்கு மாவு செய்யறதுக்காக தான் பாவு வந்து காய்ச்சிட்ருக்காங்க. பாவுனா வெள்ளைப்பாகு, வெல்லத்தோட பாகும் அதுக்கப்புறம் அரிசி மாவும், இது ரெண்டுமே சேர்த்து அந்த விளக்கு மாவுன்றதை வந்து செய்வாங்க. இது வந்து சாமிக்காக திருவிழாவுக்கு எல்லார் வீட்லேயுமே இதை வந்து செய்வாங்க. இதை வந்து செஞ்சு உருண்டைகளாக பிடிச்சி கோவிலுக்கு வந்து கொண்டு போவாங்க. அதுக்காக தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டு வீட்டில் கரண்ட்டே இல்லை. அதுக்கப்புறம் இந்த தெருவில் திருவிழாக்காக வந்து கரண்ட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த வெளிச்சத்தில் தான் வந்து இதை வந்து செஞ்சிட்ருந்தோம். இதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் செஞ்சுருக்கீங்களா திருவிழாவுக்கு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே வந்து இந்த கோவிலெல்லாம் பொங்கல் வைக்கும்போது பொங்கலுக்கு மேலே கொஞ்சம் அரிசி மாவும் கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து பிசைஞ்சு அதில் வந்து விளக்கு மாதிரி செஞ்சு விளக்கு ஏற்றி எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரியான மாவு தான் இது. ஆனால் இங்கே நிறைய செய்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பாப்பாவுக்கு மொட்டை போட்டாச்சு. அதாவது காது குத்துனது ஒரு சாமிக்கிட்ட, மொட்டை போட்டது ஒரு சாமிக்கிட்ட. மொட்டை போட்டுட்டு இங்கே வந்து காது குத்துறதுக்கு வந்து வந்துட்டோம். அஸ்வதி போட்டிருக்க ட்ரெஸ் வந்து நானே ஸ்டிச் பண்ணது தான். ஆன்லைனில் தான் மெட்டீரியலாக வாங்கி தச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவளுக்கு. இது வந்து மொட்டை அடித்ததுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து பிடிச்சிருக்கேன், ஜடை வந்து வச்சு அந்த மாதிரி. என்னோடய ஃப்ரெண்டோடைய அக்கா தான் வந்து மேக்கப் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.
கழுத்துல மாலை போடலாம் கழுத்துல.
இப்படி ஒரு வழியாக பாப்பாவுக்கு ரெண்டு காதுமே வந்து குத்திட்டாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவங்க அந்த இடத்துல அழுறதை பார்க்கும்போது. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்படி காது குத்துனதுக்கு அப்புறமா அஸ்வதியோட ஃபேஸே மாறி போச்சு வலியில். அதுக்கப்புறம் எல்லார் கூடவும் நின்று கொஞ்சம் எல்லாமே வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தோம், வந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லார் கூடவும் நின்றுட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.